சத்தம் போடாதீங்க, கலைக்க போறாங்க. சத்தம் போடாதீங்க.
කවුරු හරි එකක් හරියට පැහැදිලිව ගන්න කෑ ගහන්න එපා, ඔක්කොම කච කච ගහලා.
முதல்ல இருந்து அழகா சொல்லுங்க.
நாங்க மூணு பேரும் நம்ம ஒரு கோயிலுக்கு
பேசுங்க ப்ரோ.
நாங்க மூணு பேரும் நம்ம ஒரு கோயிலுக்கு இருந்து பைக்ல போனோம். அந்த புள்ள வர சொல்லி மெசேஜ் கால் பண்ணி வர சொல்லிச்சு. பணியை வா வீட்டுல
கால் படிச்சா மெசேஜ் அனுப்பியா?
ரெண்டு கோலும் பண்ணி
மெசேஜ் அனுப்பியிருக்கு, கோலும் பண்ணிருக்கு.
உங்களை யாரு
அண்ணே கொஞ்சம் இருங்க, அவங்க சொல்றேன்.
எனக்கு தான் அனுப்புனுச்சு வர சொல்லி. அப்ப நானும் இவரும் பணியை வரக்குள்ள அவர் மேல பைக்ல இருந்து பணியை வந்தாரு. வரக்குள்ள வா மச்சான் போய் துட்டை பார்த்து அப்படின்னு சொல்லுவோம். சரி நானும் வரேன் வா போவோம் அப்படின்னா. அப்ப மூணு பேரும் பணியை போனோம். போயிட்டு அங்கே போயிட்டு வீட்டெல்லாம் தாண்டி பணியை போகக்குள்ள வீட்டுக்கு யாரும் இருக்காது. பணியை போயிட்டு திருப்பி பைக்கில் ஸ்டார் நின்றுச்சு பைக்கில். அப்போ நாங்கள் ரெண்டு பேரும் இறங்கின போய் ஸ்டார் ஒரு மாதிரி அடிச்சிட்டாரு. அடிக்கவும் நாங்கள் ரெண்டு பேரும் பைக்கில் ஏறிட்டு அப்புறம் மேலே வரக்குள்ள அவங்க வீட்டுக்கு முன்னுக்கு வந்து ரெண்டு பொம்பளை ஆள், பாபா கடிக்கிறதுக்கு ஒரு ஆளும் இன்னொன்று கட்ட ஆள் ஒன்று. அவங்க ரெண்டு பேரும் வந்து ரோட்டை மறிச்சாங்க. கட்டி ஆவா கட்டி ஆவான்னு கத்திட்டு சாவியை பறிச்சுக்கிட்டாங்க. பறிக்கவும் அங்கிருந்து ஒரு தடியன் ஓடி வந்து யுகேஷ் ஹெல்மெட்டை கழட்டி கன்னத்தில் அடித்தான். கையில் தான் அடித்தான். அடித்ததோட திருப்பி என்ன செஞ்சாங்க, நான் முன்னுக்கு இறங்கி மேலே பயலுகளை கூப்பிட்டு வரலான்னு ஓட வரக்குள்ள ரெண்டு பொம்பளை ஆள் வந்து மறைச்சிக்கிட்டாங்க. மறைச்சிக்கிறோம் ஹெல்மெட்டில் அடிச்சு விட்டான். யாரு தடியன் யுகேஷுக்கு.
உங்களுக்கு அடிக்கலையா முத?
இல்லை, அவருக்கு தான்.
பதில் கதைக்க வேணாம்.
யுகேஷ் கீழே விழுந்துட்டாரு. கீழே விழுகவும் அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் என்னை அடிக்க வரவும் இவரை தான் அடித்தாங்க. என்னை அடிக்க வரவும் நான் முன்னுக்கு ஓடினதுக்கப்புறம் இவன் அந்த தடியன் சொன்னால், இவங்க ரெண்டு பேரும் எனக்கு வேணாம், நீ தான் எனக்கு வேணும், உன்னை தான் கொல்லணும் வா அப்படின்னா. அப்போ நான் பணியை வரக்குள்ளே கம்பை விட்டு அடித்தான் எனக்கு வயிற்றுல. வயிற்றுல அடிச்ச தான் எல்லாம் வட்டை பண்ணிட்டாங்க. ஊருக்காரங்க எல்லாம் வந்தவும் மூணு பேருக்கும் அடி. யுகேஷ் கீழே தானே கிடக்காரு, பைக்கு கால் இறுக்கி கீழே தான் கிடந்தார். கீழே கிடக்கும் எங்கள் ரெண்டு பேருக்கு அடி. அடித்ததோட அவர் எழும்பி வந்ததோட அவருக்கு அடிச்சு விட்டாங்க ஹெல்மெட்டில் மண்டையில். அப்போ அங்கே மயங்கி தான் விழுந்திருக்காரு.
மயங்கினதோட நாங்கள் போய் இப்படி தூக்க
போக்குல
தூக்க இப்படி குனிஞ்சது மட்டும்தான் எங்களை ஒரு 8 பேர்
இப்படி தூக்க குனிஞ்சதோட நாங்கள் உட்காந்து இப்படியே தான் இருந்தோம்.
ஓட விடாம 8 பேர் மாதிரி அடிச்சாங்க எங்களுக்கு.
ஓட இயலாது, ஒன்றும் இயலாது. நாங்கள்
25 பேர் சுத்தி நின்றாங்க. 8 பேர் மாதிரி அடிச்சாங்க. அதுல 4 பேர்த்தோட மூஞ்சி எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. பொம்பளை ஆள் 2 பேரையும் தெரியும்.
எல்லாருமே அந்த
மற்றவங்க எல்லாம் சேட்டு கட்டிட்டு வந்தாங்க, துணி மூஞ்சிக்கு அப்படியே கட்டியிருந்தாங்க.
துண்டு மாதிரி
அவங்களுக்கு அடையாளம் தெரிஞ்சு அவங்களை
தலைக்கு அடிச்சவனுக்கு எனக்கு அப்படியே நான் கீழே விழுந்துட்டேன்.
இவருக்கு அடிச்சதோட அப்புறம் ரெண்டு பேருக்கு அடித்ததோட நான் இப்படி குனிஞ்சிருக்கக்குள்ள அவன் தடி எனக்கு ஹெல்மெட்டில் இங்கே அடிக்கவும் எனக்கு மயக்கம் வர்ற மாதிரி வரவும் அவங்க அப்பங்காரன் கத்தியில் குத்த வந்துட்டான்.
4 பேர்த்த நான் அடையாளம் காட்டுறேன். பொம்பளை ஆள் 2 பேர்த்தையும் நான் காட்டுறேன் அடையாளம்.
நான் இப்படி கத்தியில் தட்டவும் எனக்கு சின்ன கீழே பட்டுச்சு. கத்தியில் தட்டி விட்டு நான் எழும்பிங்கிட்டு வந்துட்டேன். வரக்குள்ள அவன் விரட்டிட்டு வரான் எனக்கு குத்துறதுக்கு. வரவும் நான் அப்படியே இங்கிட்டு மேலே மானா காடு வந்துருச்சு. அதுக்குள்ளே ஓடினேன். ஓடினதுக்கப்புறம் இவன் சொல்லியிருக்காங்க.
நான் எனக்கு தான் அதுக்கப்புறம் இவர் ஓடினதுக்கப்புறம் எல்லாம் வந்து எனக்கு அடித்தாங்க. எனக்கு அடித்தோடனே நான் சொன்னேன், கும்பிட்டு சொன்னேன், எனக்கும் இவருக்கும் தான் இது தெரியும், அந்த பொடி எனக்கு எதுவுமே தெரியாது, அந்த பொடி எனக்கு அடிக்காதீங்கன்னு இப்படி கும்பிட்டு சொன்னேன். அப்புறம் எல்லாமே எனக்கு அடிச்சுட்டு அவர் மயக்கத்தில் தானே இருந்தார். இது எனக்கும் அந்த 8 பேர்.
உங்களுக்கு எத்தனை பேர் அடிச்சாங்க?
சுத்தி 25 பேர் இருந்தாங்க.
கொஞ்சம் பதில் கேட்கல, கொஞ்சம் இருங்க.
சொல்ல காட்டிடுங்கடா, சொன்ன பிற்பாடு பதில் கேளு.
பதில் கேட்போம் அப்புறம்.
பேரை அடிச்சுட்டு யுகேஷ் மயக்கத்தில் இருக்கவும் இவர் மேலே ஓட்டாருன்னு, உங்கள் தம்பியை கூட்டிட்டு வா, உங்கள் ரெண்டு பேர்த்தையும் அனுப்புகிறேன், ஓடி தம்பியை கூட்டிட்டு வா, இவரை கொண்டு போக விட்றேன் அப்படின்னாங்க. நான் மேலே வந்து தான் நம்ம பொடியங்களுக்கு கோல் அடிச்சு, பொடியங்க வந்து தான் எல்லாத்துக்கும் கோல் அடிச்சு வர சொன்னாங்க.
அப்புறம் அவன் ரெண்டு அடியோட செத்துட்டான்.
ரெண்டு அடி வந்து ஹெல்மெட்ல ஒரு அடியும் கம்புல ஒரு அடி அடிச்சோடனே கீழே
கீழே கிடக்குள்ளே கம்புல அடிச்சாங்களோ?
மயங்கி தான் இருக்காருன்னு நினைச்சோம் நாங்க.
தம்பிக்கு அடிச்சாங்க நாலு பேரும் உனக்கு அடையாளம் தெரியும் தானே?
ஓ, தெரியும்.
எல்லாரும் நீ அங்க போலீஸ் அதே இப்ப சொன்ன மாதிரியே தானே எல்லா இடத்துலயும் சொல்லுவீங்க. நீங்க ஓஎஸ் கிட்ட போனாலும் போலீஸ் கிட்ட போனாலும் எவ்வளவு பெரிய இடத்துல போனாலும்
உஷாவே போனாலும் இதே கதையா இருக்கணும்.
இதே தான் சொல்லணும் நீங்க.
ஒரே கதையா தான் இருக்கணும், ரெண்டு கதையெல்லாம் இருக்கக்கூடாது.
ஆனா தம்பி, இது நீங்க வார்த்தை மாத்தினாக்க நீங்க தான் குத்தவாளி ரெண்டு பேரும். அது சொல்லிட்டேன் உங்களுக்கு.
இருங்க குமார். ஓ தம்பி, மற்ற முத ஒரு விஷயம் நான் சொல்றேன் கேளுங்க. முத நீங்க உங்களோட கூட்டாளிக்கு வந்தாரு, நீங்க ரெண்டு பேரும் தான் பொறுப்பு. நான் சொல்றேன், எங்களை புள்ள அது எங்களுக்கு இப்ப நாங்க உயிரை விட்டுட்டு இருக்கோம். இதனால நீங்க ரெண்டு பேரும் முழு காரணம். உங்களால தான் அவர் வந்தாரு.
சொல்றேன் கேளுங்க. நீங்க கடைசி வரைக்கும் ஹைகோர்ட் வரைக்கும் போகுது. கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க,
யாரு கத்தா ஒண்ணும் கை கேட்கல.
தம்பி, ஹைகோர்ட் வரைக்கும் போகுது. நீங்க அது வரைக்கும் இதே தான் சொல்லணும். சரியா? கொஞ்சம் வார்த்தை மாறினாலும் நீங்க ரெண்டு பேரும் உள்ள போயிருவீங்க.
நீங்க ரெண்டு பேர் தான் தம்பி இருக்கீங்க, வேற யாருமே இல்ல.
ஒரு சாய்க்கில சரி தம்பி, வார்த்தை மாற இல்லாது.
அந்த மாஸ்க் போட்டிருந்தாங்க, அந்த மாஸ்க் கட்டியிருந்தாங்களே, அவங்களே அடையாளம் காட்டுங்க.
ஏழு அடையாளம் காட்டுங்க உங்களுக்கு. ஏன் கண்ணை பார்த்தா அடையாளம் காட்டுங்க அழகா.